அண்ணா தொழிற்சங்கத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாவட்டத்திற்கு 2 நபர் என்று தேர்வு செய்து தமிழ்நாடு முழுவதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை நலத்திட்டத்தை வழங்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக பண்றானா முடிஞ்சா திமுக வாங்கி போயிட்டாங்க. சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல இன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு 54 வாக்குறுதிகளை சொன்னார். விலையில்லாமல் அரிசி வழங்குவேன் என்று சொன்னார். அனைத்து குடும்பங்களுக்கும் விலையில்லாமல் அரிசி வழங்கினார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 18,000 ரூபாய் வழங்குவேன் என்று சொன்னார், வழங்கினார். தாலிக்கு தங்கம் வழங்குவேன் என்று சொன்னார், வழங்கினார். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு 14 வகையான உபகரணங்களை வழங்குவேன் என்று சொன்னார், வழங்கினார். எல்லா திட்டத்தையும் திமுக ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு லேப்டாப் கொடுக்கல, தாலிக்கு தங்கம் கொடுக்கல, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 18,000 ரூபாய் கொடுக்கல, அரசு மருத்துவமனையில் குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு 16 வகையான பொருளை கிஃப்ட் பேக், சூட்கேஸ் மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக் அடிச்சு கொடுத்தாங்க. அந்த குழந்தைக்கு தேவையான பெட்டு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, நகை நகையிலிருந்து அனைத்தையும் கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா. இன்னைக்கு திமுக அந்த எல்லா திட்டத்தையும் நிறுத்திட்டான். சரி, எல்லாம் ஒடுங்கி போச்சுன்னு பார்த்தா இந்த ஆட்சியில் ஒரு நல்ல சுதந்திரமான ஆட்சி, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சியாக இன்றைக்கு தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் சமூக விரோத செயல்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் தாய்மார்களே, பெரியவர்களே. ஆகவே பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ள தாய்மார்களே, தயவு செய்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எந்த கூட்டத்தில் பேசினாலும் என் உயிரினும் மேலான தாய்மார்கள் என்று குறிப்பிடுவார். அதை போல இந்த தாய்மார்களுக்கு மட்டுமே ஒரு ஆட்சி இருந்தது என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுடைய கடன் 12,110 கோடியை தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார். தள்ளுபடி செய்து கடனில்லா சான்றை வழங்கினார். ஆனால் திமுக காரன் சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. சிந்தித்து பார்த்து இன்னைக்கு கரண்ட் பில்லு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது, விலைவாசி பல மடங்கு உயர்ந்திருக்கிறது, கட்டுமான பொருட்கள் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து 2026இல் நடைபெறும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலையில் பெருவாரியான வாக்களித்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்.